மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகைகளை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். போன நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகையாக இருந்தால் அதற்கு சிவனுடைய பெயரே அமைந்திருக்கும். ஈஸ்வர மூலி. அந்த மூலிகைக்கு பெயரே ஈஸ்வர மூலி. ஏனென்றால் சித்த மருத்துவத்தினுடைய தாத்பரியம் என்ன சொல்லுகிறது? சிவபெருமான் பார்வதிக்கு சித்த மருத்துவத்தை போதித்ததாகவும், பார்வதி சிவகண தலைவர்களில் மூத்தவனாகிய நந்தி தேவனுக்கு சொன்னதாகவும், பிறகு நந்தி முதல் அகத்தியர் மூலர் என்று அது வரிசையாக சித்தர்களுக்கு பாரம்பரியப்படுத்தப்பட்டதாகவும் தமிழ் மருத்துவ உலகம் நம்புகிறது. அந்த சிவபெருமானுடைய பெயரையே பெற்றிருக்கிற ஒரு மூலிகை ஈஸ்வர மூலி என்கின்ற மூலிகை. அதற்கு இன்னொரு பெரிய பெருமை இருக்கிறது. அதை பெருமருந்து என்று சொல்வார்கள். மருந்துகளுக்கெல்லாம் பெரிய மருந்து, ஆகையினாலே அதற்கு பெருமருந்து என்று ஒரு பெயர் உண்டு. இந்த தலை, இந்த இலையினுடைய நுனிப்பகுதி இருக்கிறதே, அது கொம்பு ஒரு சுற்றி கொண்டு இலையை மேலே படருவதனாலே அதற்கு தலை சுருளி என்ற பெயரும் உண்டு என்பதை பற்றி முன்னம் குறிப்பிட்டேன். கடைசியாக நான் ஈஸ்வர மூலியை பற்றி பேசுகிற போது, தலைச்சுருளியை பற்றி குறிப்பிடுகிற போது தேரையர் சொன்ன பாடலை சொன்னேன். தேரையர் என்னவென்று சொல்லுகிறார்? பாண்டகற்றும் மெயிற்படரும் குஷ்ட நோய் விலக்கும், பாண்டகற்றும் மெயிற்படரும் குஷ்ட நோய் விலக்கும், நீங்கா விருதய நீண்ட இருதய நோய் நீங்கிவிடும், நீண்ட இருதய நோய் நீங்கி விடும், தாண்டதப்பை முன்பே ஒழித்து விடும் மூவா தலை சுருளி, தாண்டதப்பை முன்பே ஒழித்து விடும் மூவா தலை சுருளி, முன்னே உலகில் இசை என்று தேரையர் ஒரு இசைவான வெண்பாவை தந்திருக்கிறார். உலகின் கண் இசை அது என்ன கொடுக்கும்? அதில் இருக்கிற சொற்கள் வழக்கழிந்து போன சொற்கள். தாண்டதப்பை என்ற ஒரு நோய், தாண்டதப்பை என்ற நோய்க்கு இன்னொரு பெயர் ஆகந்தக சோபை, ஆகந்தக ரோபம் என்றும் அதை சொல்வார்கள். ஆனால் இந்த ரெண்டு பெயருமே இன்றைக்கு மக்களுக்கு தெரியாது. மருத்துவர்களிடத்திலே கூட அது புழக்கமற்று போன ஒரு பெயர்.
அது என்ன நோய்? தாண்டத்தவ ரோகம் அல்லது தாண்ட தாண்டதப்பை என்றால் என்னவென்றால், இரத்தத்தில் ஏற்படுகிற கேட்டின் காரணமாக உடலில் ஒரு பகுதியில் தோன்றிய வீக்கம் மற்ற உறுப்புகளையும் பற்றும். அப்படி பற்றி உருவாகிற ஒரு நோய்க்கு பெயர் தாண்டதப்பை அல்லது ஆகந்தக ரோபம் என்று குறிப்பிட்டார்கள். அப்படின்னா என்ன? சோகை நோய், இரத்த சோகை நோய். இரத்தத்திலே ஹீமோகுளோபினுடைய அளவு குறைகிற போது உடலின் சில உறுப்புகளில் முதலில் வீக்கம் தோன்றும். கண்ணுக்கு கீழே இருக்கிற இந்த ரெப்பைன்னு சொல்லும் இல்லை, கண் இமையினுடைய அடிப்பகுதியிலே நீர் சுரந்து கொள்ளும். முகம் நீர் கோத்து கொண்டு முகம் குழுப்ப கொண்டு இருக்குது என்று சொல்லுவார்கள். ரொம்ப கிராம வழக்கத்தில் குழுப்பை, முகம் அப்படி வீங்கி இருக்கிறது. அப்போ கண்ணு இறப்பையில் இருந்த வீக்கம் முகத்துக்கு வந்து விட்டது. பிறகு அந்த வீக்கம் அப்படியே இறங்கி கால்களுக்கும் வந்துவிடும், வயிற்றுக்கும் சுரந்து கொள்ளும். இப்படி ஒரு உறுப்பிலே தோன்றிய ஒரு வீக்கம் எதனாலே தோன்றுகிற? இரத்த கேட்டினால். அப்படி தோன்றிய ஒரு வீக்கமானது மற்ற உறுப்புகளுக்கும் பரவும் என்றால் சோகை நோய் மிக அதிகமான நிலையில் இரத்த கேட்டினாலே உடலில் வீக்கம் ஏற்படுகிற நிலையை இது போக்குகிற ஆற்றல் பெற்றிருக்கிறது. இப்போ ஹீமோகுளோபினை கூட்டும். இன்னொரு முக்கியமான பெயர் இதற்கு நீண்ட இருதய நோய் நீங்கும். நீண்ட இருதய நோய், கிரானிக் ஹார்ட் டிசீசஸ் சொல்கிறோம். கிரானிக் ஹார்ட் டிசீசஸ் அது எதை குறிப்பிடுகிறது என்று பார்த்தால், மருத்துவத்திலே பல சொற்கள் இருக்கும். புண்டரீக சோபை என்று ஒரு சோபை சொல்வார். புண்டரீகம் என்கின்ற சொல்லு இருக்கிறதே, அது தாமரைக்கு உரிய இன்னொரு பெயர். கமலம், முண்டகம், புண்டரிகம் என்பதெல்லாம் தாமரை மலருக்கு இருக்கிற பல்வேறு பெயர்களிலே ஒரு பெயர் புண்டரிகச் சோபை என்று சொல்வார்கள். இந்த தாமரை மலர் போன்ற வடிவத்தை கொண்டிருக்கிற உறுப்பு, தாமரை மொட்டு மாதிரி, மலர் போல இல்லை, இந்த மொட்டு, தாமரை மொட்டு போல வடிவத்தை கொண்டிருக்கிற ஒரு உறுப்பு எதுன்னா இருதயம். இப்படி கூம்பாக தாமரை மொட்டு போலவே இருக்கும். அதிலே ஏற்படுகிற ரோகம் அதை புண்டரிக ரோகம் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் தாமரை அந்த சொல்லே இன்னைக்கெல்லாம் போச்சு பாருங்க, ரொம்ப வழக்கத்திலே இல்லாமல் காணாமல் போய்விட்டது. புண்டரிகம் என்கின்ற சொல்லு அருமையான தமிழ்ச்சொல். புண்டரீக மத்தியில் முளைத்தெழுந்த சோதியை மண்டலங்கள் மூன்றினோடு மன்னுகின்ற மாயனை அண்டரண்ட மூடரு தரிந்துணர வல்லரேல் கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. சிவவாக்கியர் கையாண்டிருப்பார். இந்த புண்டரீகம் அதே போல ஒரு சொல் முண்டகம், ஒருத்தர் பார்த்து சொல்லுவான், அப்போ முண்டகண்ணி, அப்போ முண்டகண்ணன். இந்த முண்டகம்னா தாமரைக்கு ஒரு பேர். பெரிய கண்களை உடைய ஆணோ பெண்ணோ இருந்தால் அவனை பார்த்து முண்டகண்ணன், ஒரு த ஒரு தெய்வத்துக்கு கூட முண்டகண்ணி அம்மன்னு சொல்லுவாங்க. அப்படி தாமரையினுடைய பல்வேறு பெயர்களிலே ஒரு பெயர் தான் புண்டரிகம் என்கின்ற ஒரு பெயர். இது எதை குறிப்பிடுகிற குறிப்பிடுகிறதுன்னா, நீண்ட இருதய நோய் நீக்கும், நெடுநாளாக இருதயத்தில் இருக்கிற நோயாகிய இஸ்கிமிக் ஹார்ட் டிசீசஸ் என்று சொல்லப்படுகிற இருதயத்துக்கு செலுத்தப்படுகிற இரத்தத்தின் அளவு மங்குவதனாலே வருகிற கோளாறுகளை குறிப்பிடுகிற ஒரு சொல். இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.